திருச்சிற்றம்பலம். குறைவற்ற வாழ்வை வழங்கிட அருள் செய்யும் பெருமான் ஏகம்பத்துறை எந்தை எம்பெருமான். ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி என்று ஆன்றோர் பகர்வர். அப்படிப்பட்ட கச்சி ஏகம்பம் என்னும் தலத்திலே ஞானசம்பந்தர் பாயுமால்விடை என்று தொடங்கக்கூடிய பழம்பஞ்சுரம் பண்ணிலே அமைந்த பதிகத்தை அருளி செய்கின்றார். இந்த பதிகத்தினுடைய அருளாற்றலாக சொல்லப்படுவது, குறையொன்றுமில்லாத வாழ்வை நமக்கு வழங்கும் திருமுறைகளை நான்கு காலங்களிலும் ஓதுவதைப் போலவே நாளும் நாம் ஓத வேண்டும், பாராயணம் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி பாடிய பதிகம் இந்த பதிகம். குறிப்பாக திரு ஏமகம் என்று சொல்லக்கூடிய ஒரு செய்யுள் வகையிலே ஞானசம்பந்தர் இந்த பதிகத்தை அருளி செய்கின்றார். பண் பழம்பஞ்சுரம். திருச்சிற்றம்பலம். பாயுமால் விடை மேலொரு பாகனே பாவை தன்னூறு மேலொரு பாகனே தூயவானவர் வேதத்வனியே சோதி மாலெறி வேதத்வனியே ஆயும் நல் பொருள் நுண்பொருளாதியே ஆல நீழல் அரும்பொருளாதியே காயவின் மதல் பட்டது கம்பமே கண்ணுதர் பரமர்க்கு இடம் கம்பமே இடம் கம்பமே. முற்றாலாமை அணிந்த முதல்வரே மூறியாமை அணிந்த முதல்வரே பற்றி வாழற வாட்டும் பரிசரே பாலு நெய்யுகந்தாட்டும் பரிசரே வற்றலோடு கலம்பலி தேர்வதே வானினோடு கலம்பலி தேர்வதே கற்றிலாமணம் கம்பம் இருப்பதே காஞ்சி மாநகர் கம்பம் இருப்பதே காஞ்சி மாநகர்க்கு கம்பம் இருப்பதே. முதிர மங்கை தவம் செய்த காலமே முன்பு மங்கை தவம் செய்த காலமே விதிர்களோடகில் சந்தமுருட்டிய வேழமோடு அகில் சந்தமுருட்டிய அதிரவாறு வரதரவழுத்தொடே ஆன நெய்யடு வரதழுவத்தொடே கதிர்கொள் பூன்முலை கம்பம் இருப்பதே காஞ்சி மாநகர் கம்பம் இருப்பதே காஞ்சி மாநகர் கம்பம் இருப்பதே. கந்தமார் பொழில் சூழ்தரு கம்பமே காதல் செய்பவர் தீர்த்திடு கம்பமே புந்தி செய்து விரும்பி புகலிய பூசூரன் தன் விரும்பி புகலிய அந்தமில் பொருளாயின கொண்டுமே அண்ணலில் பொருளாயின கொண்டுமே பந்தன் இன்னியல் பாடிய பத்துமே பாடவல்லவராயின பத்துமே பந்தன் இன்னியல் பாடிய பத்துமே பாடவல்லவர் ஆயின பத்துமே. திருச்சிற்றம்பலம்.